சிவன் நமக்கு நிறைய விஷயங்கள் தந்திருப்பார். அதில் ஒன்று தான் சிவ சொந்தங்கள். இந்த சிவ சொந்தங்கள் நமக்கு எப்படி அமையும்னா, எல்லாரும் ஒரே மாதிரியான உணர்வோட சிவனை வணங்குவோம், நமக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கும். இன்றைக்கி அப்பேற்பட்ட சிவ சொந்தங்கள் ஏகப்பட்ட பேர் குழுக்களாக பிரிஞ்சிருந்து சிவத்தொண்டு செஞ்சுட்டு வரதை கண்டிப்பாக நம்ம பார்த்துருப்போம். அப்பேற்பட்ட சிவத்தொண்டில் மிக மிக முதன்மையான ஒரு விஷயம்தான் சிவன் கோயில் திருப்பணி. இன்றைக்கி ஏகப்பட்ட அடியார்கள் சிதலமடைஞ்சிருக்கிற சிவன் கோயிலை மீட்கிறதுக்கு தங்களுடைய ஊரில் ஒரு சிவன் கோயில் கட்டுறது அப்படின்னு மிகப்பெரிய தொண்டு செஞ்சுட்டு வராங்க. திருவண்ணாமலை கிரிவலம் போகிறவங்களுக்கு தெரியும், திருப்பணி குழுவில் இருந்து நிறைய அடியார்கள் பௌர்ணமி கிரிவலம் அன்னைக்கு நன்கொடை கேட்கறதுக்காக கிரிவல பாதையில் இருப்பாங்க. அப்போ பார்க்கலாம் எத்தனை அடியார்கள் சிவன் கோயில் திருப்பணி செஞ்சுட்டு இருக்காங்கன்னு. அவங்கள பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம ARULEESHWARA இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணுற ஒரு திருப்பணி குழு நம்மளை இன்ஸ்டாகிராம் மூலியமாக தொடர்பு கொண்டாங்க. ஜலகண்டேஸ்வரர் திருப்பணி அவங்களோட இன்ஸ்டா அக்கௌண்ட் பேஜ் நேமு. அவங்க காஞ்சிபுரம் மாவட்டம் பெரும்பாக்கம் கிராமத்தில் ஒரு சிவன் கோயில் திருப்பணி செஞ்சுட்டு வராங்க. அதை வந்து நம்ம ARULEESHWARA சேனலில் போட சொன்னாங்க. அதற்கான பதிவு தான் இது. அந்த பேஜோட லிங்க்கு, அவங்களோட நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் தரும். இந்த திருப்பணிக்கு நன்கொடை தரணும்னு விருப்பம் இருக்கிறவங்க ஒரு முறை நீங்கள் அந்த பேஜில் போயிட்டு வெரிஃபை பண்ணிக்கோங்க. இன்னும் மேலும் சில விவரங்கள் ஏதாவது வேணும்னா அவங்க ஃபோன் நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கோங்க. நிறைய சிவபக்தர்களுக்கு இந்த மாதிரி நிறைய கான்டாக்ட்ஸ் இருக்கும். திருப்பணி நன்கொடை கொடுக்குறவங்களோட கான்டாக்ட்ஸ் அவங்களுக்குலாம் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். சிவபக்தர்கள் நிறைய பேர் இருக்கும். நம்ம பெரிய தொகை கொடுக்கணும்னு கூட இல்லை, சிறிய தொகை நம்ம கொடுத்தாலும் ஆயிரக்கணக்கானவர்கள் கொடுக்குறப்போ அந்த சிறு தொகை ஒரு பெரிய தொகையாக அவங்களுக்கு கிடைக்கும். விருப்பம் உள்ளவங்க அவங்கள தொடர்பு கொண்டு உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. முடியாதவங்க உங்களுக்கு தெரிஞ்ச அடியார்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.